அவர் ஒரு ஆக்டர். நான் தான் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கணும். நான் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிடல நினச்சி தப்பாக நினச்சிக்கிட்டு அவர் வராமல் போயிடுவாரோன்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணேன், கரெக்டாக வந்து ஈவினிங் வந்து நாலரை மணிக்கு அந்த ஷோ அது அந்த ஈவெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நாலே கால் வரைக்கும் நான் வந்து பார்த்துட்டு நான் சொல்லிட்டேன், பாருப்பா அப்போவும் நான் கூப்பிடல.
ம்.
அது வந்து நான் செஞ்ச ஒரு சின்ன தவறாக கூட நான் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து நான் மனசில் நினைக்கிறேன். நினச்சிருந்தா ஒரு நாளை காலுக்கு உடனே ஃபோர் ஃபோன் போட்டு இன்ஸ்பெக்டர் வந்து கலெக்ட் பண்ணிருப்பாங்க, மிஸ்டர் புனித் வாங்க அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டுருப்பேன்.
எங்க வந்துட்டு இருக்கீங்க?
எனக்கு அறிமுகம் இல்லை அதுக்கு முன்னாடி வந்துட்டு.
ஆ, ஆ.
ஏன்னா cinema உலகம் வந்து கர்நாடகா cinema உலகம் வந்து எனக்கு அறிமுகம் அரு அறிமுகம் கிடையாது.
பார்த்ததில்ல.
நான் என்னோடய டைம் வந்து நிறைய வந்து அந்த பாடல்களை கேட்குறதோ cinema பார்க்குறதோ அது மாதிரிலாம். பட் தமிழ்நாட்டிலேருந்து டச் இருந்து இங்கே வந்து எனக்கு அந்த டச் இல்லை.
ம், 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 ம்.
பட் இவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் தெரியும்.
ம்.
ஆனால் அப்போ கூட நான் ஒரு ஃபோன் பண்ணல. பார்த்தா வந்து டங்குன்னு வந்து இறங்குறாரு வந்து உடனே சார் சார் அப்படின்னு வர்றாரு என்கிட்ட.
ம். ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.